தேசிய மக்கள் சக்தியின் முஸ்லிம் சகோதரத்துவ கூட்டம் ராஜகிரியவில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது. கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
අපේ රටේ ආණ්ඩු හැදෙන්නේ අනෙකාට විරුද්ධව. උතුරට විරුද්ධව දකුණේ දේශපාලනය. දකුණට
எமது நாட்டில் அரசாங்கத்தை உருவாக்கும் போது ஒரு தரப்பிற்கு எதிரானதாக உருவாகின்றது. வடக்கிற்கு எதிரான தெற்கு அரசியல், தெற்குக்கு எதிரான வடக்கு அரசியல், கிழக்கிற்கு எதிரான தெற்கு அரசியல், தெற்குக்கு எதிரான கிழக்கு அரசியல். உண்மையில் மக்கள் பிரச்சினைகளுடன் கூடிய அரசியலை அவர்களினால் முன்னெடுக்க முடியாது. ஜனநாயகம், நல்லாட்சி, ஊழலில்லாத ஆட்சி, நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல், கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட துறைகளை கட்டியெழுப்ப வேண்டும். அதுவே அரசியல் காரணிகள்.
ඒතර අපි ආණ්ඩු හදන්නේ බෙදිලා නම් ඒ ආණ්ඩුව ක්‍රියාත්මක වෙන්නේ කොහොමද?
அதனை விடுத்து அவர்கள் பேசும் முக்கியமான விடயங்கள் என்ன?
තමන් ආණ්ඩුව හදන්න ගෙනාපු මතවාදීව තමයි ඒ ආණ්ඩුව කරන්න වෙන්නේ.
வடக்கிற்கு எதிரான தெற்கு, கிழக்கிற்கு எதிராகவும், முஸ்லிம் மக்களுக்கு எதிரான சிங்கள மக்கள், சிங்கள மக்களுக்கு எதிரான முஸ்லிம் மக்கள் அவ்வாறு இடம்பெறவில்லையா?
අපි ආරාධනා කරන්න ආවේ මේ සැප්තැම්බර් මාස 21 වෙනිදා අපි ආණ්ඩුවක් හදමු. අනෙකාට එරෙහිව වෙනුවට අපි ඔක්කොම එකතු වෙච්ච ආණ්ඩුවක් හදමු.
பிளவுபட்ட நிலையில் அரசாங்கத்தை அமைத்தால் அந்த அரசாங்கத்தை எவ்வாறு செயற்படுத்துவது? ஆட்சி அமைக்க கொண்டுவரப்பட்ட கொள்கையினை கொண்டே அரசாங்கம் முன்னெடுக்கப்படும்.
සිංහල දෙමළ භාෂාව පිළිබඳ සම අයිතිය සහ සම
செப்டம்பர் 21ஆம் தேதி ஒருவரை ஒருவர் எதிர்க்காத நாம் அனைவரும் ஒன்றிணைந்த அரசாங்கத்தினை அமைப்பதற்கு உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன்.
අනෙකාගේ සංස්කෘතිය, අනෙකාගේ සංස්කෘතිය ඔබ පරදාව
எமக்கு நாடு வேண்டும். சிங்களத்திலும் தமிழ் மொழியிலும் சம உரிமை கொண்ட அரசாங்கம் வேண்டும். பிறரின் கலாசாரம், உங்களின் பர்தா, சிங்கள பெண்களின் சேலை, தமிழ் சகோதரிகளின் நெற்றியில் காணப்படும் பொட்டு அவர்களின் கலாசாரம்.
අනෙකාගේ සංස්කෘතිය. දෙමළ සහෝදරිය නළල තිලක ඔවුන්ගේ සංස්කෘතිය. අපිට මොන වගේ සමාජයක්ද අවශ්‍ය? තමන්ගේ සංස්කෘතීන් අනුව හුදකලා කරන, කොන් කරන, සැකය ඇති කරන, කෝපය ඇති කරන එහෙම රටක් ඕනද අපිට?
எந்த மாதிரியான சமூகத்தை நாம் விரும்புகின்றோம்? எமக்கு எவ்வகையான சமூகம் தேவைப்படுகின்றது? தம்முடைய கலாசாரத்தின் பிரகாரம் தனிமைப்படுத்தப்படும், ஒதுக்கப்படும், கோபத்தை உண்டாக்கும் நாடு எமக்கு தேவையா?
අපිට අවශ්‍ය රටක් මොන වගේ රටක්ද? අනෙකාගේ සංස්කෘතික අනන්‍යතාවය පිළි අරගෙන ඒ අනන්‍යතාවයට ගරු කරමින්, තමන්ගේ අනන්‍යතාවය පිළිගනිමින්, ඒකට ගෞරව කරමින්, ගරු කරමින්, ඒ වෙන් වෙන්න නොවි එකතු වෙමින් ඉස්සරහට යන ගෞරව කරමින්, ගරු කරමින්, ඒත් වෙන් වෙන්න නොවි එකතු වෙමින් ඉස්සරහට යන ශ්‍රී ලංකාවක් අපිට ඕන.
எமக்கு தேவையான நாடு எவ்வகையான நாடு? ஏனையவர்களின் கலாசாரத்தை மதிக்கக்கூடிய, அவர்களின் அடையாளத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மதிக்கக்கூடிய, கௌரவம் அளிக்கக்கூடிய, பிரிந்து செல்லாமல் ஒன்றாக முன்னோக்கி செல்லக்கூடிய இலங்கையே எமக்கு வேண்டும். நாம் மூன்று விதமாக வீழ்ச்சியடைந்தோம். எனினும் இனவாதத்தை கையில் எடுக்க மாட்டோம்.
අපි 103ට වැටෙනවා. ඒත් අපි ජාතිවාදී සටන් පාඨ.